வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே படையெல்லாம் வச்சு சாமி கும்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், வீட்டில் எல்லாமே க்ளீன் பண்ணி வாழை இலை எல்லாமே வச்சாச்சு. இனி படையல் வச்சு நம்ம பிள்ளையாருக்கு படையல் வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான். அதனால் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வீட்டில். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாத்தையும் வச்சு இது பண்ணிடுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போவோம். ஓகே, தேங்காய் உடைச்சி வைக்கிறாங்க. வச்சாச்சு தேங்காய். அடுத்தது வந்து பிள்ளையாருக்கு பிடித்த கொழுக்கட்டை.
அதில் தான் செஞ்சோம்.
பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை
பிடிக்காது கொழுக்கட்டை.
வச்சாச்சு. கொழுக்கட்டை வச்சாச்சு. பாருங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பிள்ளையார் சிலை வச்சு கும்பிட மாட்டோம். நம்ம வந்து அது பண்ண மாட்டோம். அது பண்ணிட்டு அதை கொண்டு கடலில் போகிறது நமக்கு பிடிக்காது. அதனால விளக்க கொளுத்தமா
நான் தான் எடுத்துட்டேன். எனக்கு பிடிக்கல.
விளக்கு கொளுத்தியாச்சு. மோதக படையல் வச்சாச்சு. மோதகம், பிள்ளையாருக்கு பிடித்த மோதகம். மோதகத்தை வைத்தாச்சு. மோதகம். அடுத்தது வந்து சுண்டல், கருப்பு கடலை, கருப்பு கடலை சுண்டல். பார்த்தீங்களா, கருப்பு கடலை. கருப்பு கடலை படையல் வச்சாச்சு. இதெல்லாம் கொளுத்தியாச்சு. பாருங்க. ஆமாம், மணியை தெரியுமா?
நான் குடிக்கல.
மணியை தெரியும், பரவாயில்ல, எடு ரெண்டு மணி சரி. முதல்ல மணி அடிக்கிறாங்க பாருங்க. அப்படின்னு திரும்ப திரும்ப இல்லை, கீழே பிடிச்ச அடி மணிய.
ஊதுபத்தி கொளுத்தியாச்சு. ஊதுபத்தி எல்லா இடமே காட்டி அடுத்தது சாமி கிட்ட இது பண்ணியாச்சு. நீங்களும் சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இப்போ தான் சாமி கும்பிட்டு இருக்கிறோம். விநாயகருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் மூலமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். பிள்ளையார் முழு முதல் கடவுள் பிள்ளையார். நம்ம இந்த ஒரு வேலை சொன்னா பிள்ளையார் சுழி போட்டு நான் துவங்கு அந்த மாதிரி நம்ம பிள்ளையார முதல் நம்ம கூட மணியா
நான் சாமி இப்ப மணி 12 மணி ஆச்சு. எத்தனை வாட்டி எடுக்கிறது? சாதாரணமா எடுக்க எழுங்க எழுக்க சொன்னது நான்.
வாய்ஸ் வரக்கூடாது. இங்கே இப்போ நான் இங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். அடுத்தது வந்து கற்பூர ஆராதனை விநாயகருக்கு. இது வந்து பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற செம்பருத்தம்பு பாருங்க, நம்ம மரத்திலேயே இருந்த செம்பருத்தம்பு அதுதான் வச்சிருக்கு பாருங்க. அடுத்தது வந்து தீபாராதனை. சரி, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, கற்பூர ஆராதனை எல்லாம் காட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எல்லாமே சிறப்பாக நல்லபடியாக விநாயகருடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அதனால் சிறப்பாக நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதனால் நம்ம சிறப்பாக இது பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு சிறப்பாக இது பண்ணிட்டோம்.
கற்பூரம் நிறைய போடு சாமி.
எப்படி அதனால் ஃபுல்லாக வரும் மாதிரி படிக்கும் கும்பிட்டு. அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நம்ம வந்து கும்பிடுவோம்.
கற்பூர மனையை போட்டு கும்பிடு.
சரி, ஓகே மக்களே, சிறப்பாக நல்ல ஒரு இதாக நம்ம சாமி கும்பிட்டு முடிஞ்சது. ஓகே. சரி, ஓகே மக்களே, நல்லபடியாக சிறப்பாக நம்மளுடைய சாமி கும்பிட்டு முடிஞ்சது. நல்ல ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் விநாயகருடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எங்களுக்கும் அவருடைய ஆசீர்வாதமும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து விநாயகரோட அருள் வந்து உங்களுக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி மனமார்ந்த இது வந்து எல்லாரையும் பிரார்த்தித்து பிள்ளையாருடைய விநாயகர் சதுர்த்தி இது வந்து நல்லபடியாக முடிஞ்சது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுடனே உங்களால் பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.